ஆ இங்கே பாருங்க, இதெல்லாம் நீங்கள் இந்த வாக்குவாதம் பண்ணுறதுக்கோ மற்றதுக்கோ தெருநாய் கடிக்கிறதுக்கு நான் என்ன பண்ணுறது அப்படின்னு நீங்கள் ஏன் கொண்டாந்து இதை பண்ணுறீங்க?
அது வந்து ஐயா நான் சாப்பாடு போடலாம் ஐயா.
இங்கே பாருங்க, ஊரே ஊரா நான் கொண்டு வரட்டுமா?
எது
ஊருக்கார பூரா கூட்டிகிட்டு வரட்டுமாங்க?
நீங்கள் கூப்பிட்டு வாங்க, நான் இல்லைன்னு சொல்லல.
ஆ அப்புறம் என்ன சாப்பாடு வர கடிக்கிறதுக்கு என்னையா பண்ண போகிற நீங்கள்?
சாப்பாடு போடுறதுனால எந்த தப்பும் கிடையாது. எங்கே பாருங்க இந்த லைன். ஐயா நான் என்ன சொல்கிறேன் ஐயா, சாப்பாடு சரி நான் போ நான் போடுறதுனால தான் கடிக்குதுன்றீங்களா?
பாரு, குழந்தை கடிக்குது, அதுக்கு என்ன பண்ண போகிறீங்க? ஆமாம், என்ன மற்ற இடத்துல இது மாதிரி பண்ணுறதுனால தான் வருது.
எப்படி சொல்கிறீங்க? அப்போ மற்ற இடத்துலலாம் கடிச்சிடுதுன்னாங்க. ஆ அப்படி இல்லை, எல்லாருக்குமே சரிங்க ஐயா.
நாங்கள் சொல்கிறது கேட்குறீங்களா இல்லையா?
என்ன கேட்கணும்?
ஆ வேண்டாம், இந்த மாதிரியெல்லாம் பண்ணாதீங்கன்னு நாங்கள் சொல்கிறோம்.
ஆ சரி, நீங்கள் போட வேண்டான்றீங்களா?
ஆ ஆமாம்,
அப்போ அதுங்களாம் என்ன பண்ணுறது ஐயா?
நான் நாளைக்கு ஸ்கூலில் உள்ளே வந்துட்டு நாலு குழந்தை கழிச்சது என்ன பண்ண போகிறது?
ஐயா நான் என்ன தெரியுமா சொல்கிறேன், நாம் வந்து கவர்மெண்ட்டில் சொல்லிடலாம், நகராட்சியில் அந்த மாதிரி எல்லா நாயும் பிடிச்சிட்டு போக சொல்லிவிடுங்க.
என்னென்ன அது நீங்கள் தான் ஏன் சட்டத்தை போட்டு மேனகா காந்தி போட்டு தானே நாயை பிடிக்கக்கூடாதுன்னு சொல்லி நீங்கள் தானே கொண்டு வந்தீங்க.
ஆமாம், அப்புறம் நம்ம என்ன பண்ணுறது ஐயா? நீங்கள் சாப்பாடு போட வேணான்றீங்க, நான் ஒத்துக்கிறேன்.
ஆ ஆ
நம்ம வந்து எங்களுக்கும் வந்து போடுங்கன்னு தான் சொல்கிறாங்க, கவர் கவர்மெண்ட்டில் சொல்கிறாங்க.
யார் போட சொல்கிறாங்க?
ப்ளூ கிராஸில்
ஒன்றும் கவர்மெண்ட் பாருங்க, அவங்கெல்லாம் தனியாக ஒரு இடத்த வச்சு பக்குவமாக வேறு சுலோசனா அம்மா ஓட்டு வச்சிருக்குது.
இல்லை. ஆமாம், சுலோசனில் தான் நாங்கள் அவங்க சொல்லி தான் போட்டுட்ருக்குறோம்.
சுலோசனா அம்மா பாருங்க, அவங்களையெல்லாம் போய் பார்க்கணும் ஈஸியாக நாங்கெல்லாம் பார்த்து வந்துடுவோம்.
ஆ ஓகே.
ஆச்சுங்களா?
ஆ எனக்கு ஒரு உதவி பண்ணுங்களா ஐயா?
கம்முன்னு இருங்க. இதெல்லாம் இவ்வளோ தூரம் உங்க கூட நாங்கள் வாக்குவாதம் பண்ண தயாரில்லை.
எனக்கு இல்லை, எனக்கு ஒரு உதவி பண்ணுறீங்களா?
இனிமேல் கடிச்சதுன்னா இந்த இடத்துல கடை இருக்காது.
ஆ கடை இருக்கான்னு நீங்கள் சொல்லாதீங்க.
ஆ கான் இருக்காதப்பா, பண்ணிக்கிட்டுமா?
கடை ரூல்ஸ் முடிஞ்சு உங்களால் பண்ணிக்கோங்கய்யா. ஆ நீங்கள் போய் யார்கிட்டன்னு சொல்லுங்கய்யா.
நாளைக்கு நாளைக்கு முனிசிபாலிட்டிலேருந்து போட சொல்லி
சரிங்கய்யா, நீங்கள் எடுத்துக்கங்கய்யா, அதை பற்றி எனக்கு பிரச்சனை இல்லை. நாய்க்கு சாப் ஐயா அதை நம்ம கவர்மெண்ட்டில் தான் ஐயா சொல்லணும்.
கடிக்குதாப்பா அப்படின்னா கடிக்கிறதுக்கு நான் என்ன பண்ணுறதுங்கிற என்ன இது? என்ன நியாயம் பேசுகிற நீங்கள்?
நான் வந்து டா நாய்க்கு வந்து சாப்பாடு போடுறேன், அது தப்பு கிடையாதுல்ல.
இதெல்லாம் நம்மக்கிட்ட பேசாத. இங்கே பாரு, இதெல்லாம் நம்மக்கிட்ட பேசக்கூடாது.
ஆ நீங்கள் காலி பண்ணால் பண்ணுங்க ஐயா, உங்களுடைய அபிப்பிராயம் தானே ஐயா, உங்களுடைய ஆசை தானே ஐயா, நீங்கள் பண்ணுங்க ஐயா.
இங்கே பாரு, ஆள் பாரு, என்ன இங்கே இருக்கிற குழந்தைகளை பெரியவங்களையெல்லாம் கடிச்சிட்டு இருக்குது.
ஐயா அதுக்கு நாம் ஒன்றும் பண்ண முடியாது ஐயா, நீங்கள் உங்களால் முடிஞ்சதை வந்து செய்யுங்க, சரிங்களா?
சும்மா சட்டம் பேசுகிற நீங்கள். தம்பி இருப்பா கொஞ்சம் இரு. சட்டம் பேசுகிற நீங்கள்
சட்டம் பேசுகிற சட்டப்படி எல்லாருமே சட்டம் தான் பேசுகிறாங்க, நான் அதுக்கு சொல்லலை.
என்ன சட்டம் பேசுகிற நீங்கள்?
இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நான் போடுறது தப்பு இல்லை.
ஆ குழந்தை கடிக்குதாப்பா அப்படின்னு சொன்ன கடிக்கிறதுக்கு நான் என்ன பண்ணுறேன்னு நீ கொஸ்டின் சொல்கிறியே.
சரி, ஆமாம் ஐயா.
என்னய்யா நீ எல்லாம் ஒரு ஒரு பக்குவமாக ஒரு ஜென்டில்மேனாக இருக்கிற, என்ன ஜென்டில்மேன்?
அப்புறம் என்ன பண்ணுற? அப்போ நாய் நாய்க்கு வந்து சரி, நாய்க்கு சாப்பாடு கொடுக்கக்கூடாதுங்க.
உங்களோட உங்களோட குழந்தை கடிச்சு நீ சும்மா இருப்பியா?
என்னையும் கடிச்சு தான் இருக்கு, என்னையும் கடிச்சிருக்கு, என்ன பண்ணுறது?
ஆ ஏன் இல்லாதவன் நாலு பேர் கடிக்குது ஐயா.
இப்போ வண்டியில் போகிறேன், ஆக்சிடென்ட் ஆகி செத்துடுறாங்க, அதுக்கு என்ன பண்ண முடியும்? வண்டி ஓட்ட முடியும் எனக்கு ஐயா.
அந்த நாயமெல்லாம் நம்மளுக்கு வேண்டாம்.
சரி, ஆ ஆ
நீ நாய் நாய்க்கு சோறு போடக்கூடாதுங்க. போட்டீங்கன்னா நாளைக்கு பன்னெண்டு மணிக்கு எல்லாரும் ஊரே ஊரா வரும்.
சரி சரி, நீங்கள் பண்ணு பண்ணுங்க ஐயா.
பார்த்துக்கலாமா? பார்த்துக்கலாமா?
உங்கள் ஐயா உங்க நான் வந்து ஒன்றும் சொல்லலையா.
கடிக்கிறதுக்கு என்ன பண்ணுதுன்னு கொஸ்டின் கேட்குறேன். வேறு வேறு பக்கத்தில் இருக்கிறவங்க எதிர்பார்த்து அந்த டாக்டர் முதற்கொண்டு ஓடியாந்தாங்க.
இங்கே பாருங்க, நான் என்ன சொல்லுவேன், ம்
பாப்பா அங்கே வாப்பா, நேற்று அந்த பையனை கடிச்சதா இல்லையாப்பா? இங்கே பாரு, ஒழுக்கமாக எல்லாம் கடையை வச்சிருங்க. கேன புண்டை எல்லாம் எல்லாம் கேன பையன் நினச்சிட்டு இருக்கீங்களா?
கேன புண்டெல்லாம் பேசாதீங்க ஐயா, சரிங்களா?
போயா, என்ன பேசுறது?
அதெல்லாம் நான் தப்பு நீங்கள் பேசுகிற விஷயம்.
நான் உன்னையும் பேசல.
ஆ ஆ கேன புண்டைன்னா என்ன அர்த்தம்? கேன புண்டைங்களாம் என்ன என்ன அர்த்தம்?
என்ன என்ன அந்த பையனை அத்தனை மாதிரி ஆ அப்படித்தான் பேசுவேன்.
நீங்கள் வயசுல மாதிரியா பேச மாட்டீங்களா? ஆ கேன புண்டைன்னு பேசுவீங்களா? ஆ அப்படி தான் பேசுவீங்களா?
என்ன பண்ணுவேன் நீங்க? ஆமாம்,
சரி போங்க. நீங்கள் உங்களோட விருப்பம் என்னன்னா கடையை காலி பண்ணணும்ல, பண்ணிட்டு போங்கய்யா. அதானே மனுஷனுங்க வந்து சாமி கும்பிட்டா மட்டும் போதாது, நல்ல விஷயங்களும் செய்யணும், சரியா?
அந்த பையன் ஆ ஆ If there is writings God There will be character.
ah ஆமாம்,
What is I am not ignorant. Be careful.
அதை பற்றி நீங்கள் எப்படி வேணாலும் பேசுங்க, நல்ல விஷயத்த பேசுங்க.
வேற எவங்கிட்டாச்சும் வச்சுக்கிறதெல்லாம் நல்ல விஷயத்த நான் சொல்கிறேன்.
ஏன்னா நீங்கள் டீசெண்டாக, அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்?
கடிக்கிறதுக்கு என்ன பண்ணுறது அப்படிங்கிறதுக்காக.
தெரு நாய் கடிச்சதுன்னா நான் ஒன்றும் பண்ண முடியாது ஐயா.
நீ சோறு வரனாலே இங்கே பத்து நாய் வருது வரப்பா.
நான் சோறு போடுவேன் ஐயா, நான் சோறு போடுவேன், நான் சோறு போடுவேன்.
ஏ நீ போடு.
கவர்மெண்ட் எனக்கு அப்ரூவ்டு கொடுத்துருக்காங்க, நான் பதிவு பண்ணி போடுறேன்.
கவர்மெண்ட் யாரு பள்ளிக்கூடத்தில் குழந்தைகளுக்கு வந்து கடிச்சுன்னு
கவர்மெண்ட்டில் சொல்லியிருக்காங்க. எல்லாத்துக்கும் ஒன்று தான் ஐயா, நம்மளையும் கடிக்கும், நாய் எல்லாத்தையும் கடிக்கும்.
என்ன?
நாயோட குணம் அது.
ஆ
அது நான் ஒன்றும் பண்ண, சோறு போடக்கூடாதுன்றதுக்கு யாருக்கும் ரூல்ஸ் இல்லை, சரிங்களா?
நான் சொல்கிறது கேளு.
உங்களோட ஆசை என்னன்னா கடையை உடைக்கணும், காலி பண்ணணும், நீங்கள் பண்ணிக்கங்க.
ஆ
நான் வெளியே நின்று வேடிக்கை பார்க்குறேன். உங்களுக்கு அதான் விருப்பம்னா செய்யுங்க ஐயா.
என்ன கொஞ்சம் கூட விவரம் இல்லாத பேசுகிற நீ.
நான் விவரம் இல்லாம பேசலை.
கடிச்சதுக்கு என்ன பண்ணுறது, நான் என்ன பண்ணுறது அப்படின்னு நீ சோறு வர்றதுனால கடிக்குது.
சோறு போடலனாலும் கடிக்கும் ஐயா.
ஏ எது கடிக்குது?
சோறு போடலாம் எல்லாரையும் துரத்தும், பாவம் தானே அது.
என்ன பாவா இதெல்லாம் நீ இங்கே கேட்டு வந்து பேசாத.
நீங்கள் அதை யோசிக்கல இல்லை. சரி, நீங்கள் காலி ப உங்கள் ஆசை காலி பண்ணால் காலி பண்ணுங்க, நான் வேடிக்கை பார்க்குறேன், அவ்வளோதான் சொல்லுவேன்.
என்ன
இல்லை வந்து எல்லாரையும் அடிக்கணும்னா அடிங்க, வேடிக்கை பார்க்குறேன்.
இல்லை, நீ ஒரு கான்ஸ்டன்ட் மைண்டோட பேசல.
இல்லை நீங்கள் சரி, நான் அதுதான் சொல்கிறேங்க.
இல்லை இல்லை நீ ஒரு கான்ஸ்டன்ட் மைண்டோட பேசல நீ. ஏன்னா இத்தனை தடவை நாங்கள் எல்லாம் சொல்லிட்டோம் ஐயா, இது மாதிரி குழந்தைகளை கடிக்க நேற்று துற துரத்து அந்த பையனை துரைச்சாச்சு அந்த கரிஞ்சட்டை.
ம் ஆமாய்யா, அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்?
ஏன் நீ சோறு வர்றது இங்கே வந்து உட்காந்துருக்குறாங்களா?
அதை நான் என்ன சொல்கிறேன் ஐயா, நகராட்சியில் சொல்லி எல்லா நாயும் பிடிச்சிட்டு போயிட்டு சொல்லுங்க.
நகராட்சி சொல்லி பிடிக்கிற மாதிரி இருந்தால் தான் நாங்கள் அடுத்த செகண்ட் அதை பண்ணிடுவோம்ல.
அப்புறம் நாங்கள் என்ன பண்ண முடியும்? அதை செய்யுங்க, அதை தான் நம்ம பண்ணி ஆகணும்.
ஆ
நான் ஒன்றும் பண்ணுறதுக்கு இல்லை.
வேறு இரு, எல்லாத்தையும் கூட்டிகிட்டு வர. அப்போ தான் நீயும் சொன்ன முடியாப்ப. அப்போ.